அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய ஜாதகத்தில் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு 4ஆம் இடம்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நம்ம சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கிறோம், நம்மளுடைய மனம் என்று சொல்லக்கூடியதும் 4ஆம் இடம் தான். அப்போ அந்த 4ஆம் இடத்துல நம்மளுடைய லக்னாதிபதி லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல போயிட்டு அமரும்போது அந்த ஜாதகனுக்கு இயற்கையாகவே சுகபோகங்களும் சொத்து சுகங்களும் வாழ்வில் சரியான ஒரு மனநிலையில் சரியான ஒரு லட்சியத்தை நோக்கி அந்த லட்சிய பாதையில் மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி பெறுறாங்க. இதயம் 4ஆம் இடத்தில் லக்னாதிபதி 4ஆம் இடத்தில் இருக்கும்போது 4 பேருக்கு உதவி செய்யக்கூடிய குணமும் தாராள மனப்பான்மையும் ஆன்மீகத்தில் மிகப்பெரிய ஒரு ஈடுபாடான குணத்தையும் ஆன்ம தேடல்னு சொல்லுவாங்க. அந்த ஆன்ம தேடலோடு இருக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து லக்னாதிபதி 4ல் இருந்தால் குறிப்பிடுகிறது. அப்படி லக்னாதிபதி 4ல் இருக்கும்போது அது சூரியனாக இருந்தால் மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு அரசு வேலையில், அரசு பதவியில், ஒரு அமைச்சராக, ஒரு கவர்னராக, ஒரு எம்பியாக, இல்லை அரசில் கலெக்டராக, ஒரு எஸ்பியாக, ஐபிஎஸ் அதிகாரியாக, இந்த மாதிரி வந்து தனி அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு தனியாக வீடு கொடுத்து அரசு கௌரவப்படுத்தக்கூடிய நிலையிலையும், தனிப்பட்ட ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை ஒரு கோட்டை போல் வீடு கட்டி வாழக்கூடிய ஒரு வாய்ப்பையும், குருவாக இருக்கும் பொழுது மாட மாளிகை கட்டி ஆனந்தமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்துது. ஆமாதிபதி லக்னத்துக்கு 4ல் இருக்கும்போது அந்த ஜாதகனுக்கு மற்ற ஜாத லக்கணப்படி சுபகிரகங்களுடைய தொடர்பும் அந்த 4ஆம் இடத்தை வந்து பார்க்கும்போது ராஜயோகத்தை தந்தருளுது. ஜாதகத்தில் 4ஆம் இடம் கெட்டால் மட்டும்தான் மனக்குழப்பம், லைஃப்பில் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து நம்ம வந்து எமோஷன் ஆகிறது, நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ சொத்து சுகங்கள் இருந்தாலும் நம்ம வந்து சரியாக தான் வாழ்கிறோமே வந்து தரக்கூடியதான் 4ஆம் இடம். ஆனால் லக்னாதிபதி 4ஆம் இடத்தை போகும்போது ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை சொல்லக்கூடியது வீடு, சொத்து, வாகனங்கள், அன்பு, இந்த தாய்மைக்குரிய அன்பு. அப்போ அம்மா கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய அன்பாக இருக்கட்டும், மனைவி கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய அன்பாகட்டும், இந்த அன்பை போதிக்கக்கூடிய இடமும் லக்னத்துக்கு 4ஆம் இடம் தான். அப்போ இந்த அன்பு என்பது வந்து தாய், தந்தை, மனைவி, சகோதரர்கள், நம்ம இந்த உலகத்தில் நம்ம யாரெல்லாம் மீட் பண்ணுறோமோ அவங்கள்ட்ட நம்ம கிடைக்கக்கூடிய உண்மையான அன்பை சொல்லக்கூடியது தான் லக்னத்துக்கு 4ஆம் இடம். இதில் லக்னாதிபதி சென்றிருந்து மற்ற கிரகங்கள் லக்கண அடிப்படையில் யோக கிரகங்களுடைய பார்வை, குருவுடைய பார்வை, இந்த கிரகங்களுடைய பார்வையெல்லாம் சேர்ந்திருந்து லக்னத்துக்கு 4ஆம் இடத்தை பார்க்கும்போது அந்த ஜாதகத்தை தான் நம்ம ராஜயோக ஜாதகம் சொல்கிறோம். ஒருவர் வந்து அரசியலில் வந்து எம்எல்ஏ ஆகிறாரு, அரசியலில் இருந்து நான் எம்எல்ஏ ஆகணும், ஜெயிப்பணான்னு கேட்குறவங்களுக்கு 4ஆம் இடத்துல கிரகங்கள் பலமாக இருக்கணும். அப்போ லக்னாதிபதியும் நாலாம் இடத்துல இருந்து மற்ற கிரகங்களுடைய தொடர்பும் தசாபுத்தியும் 4ஆம் இடத்துக்கு சரியான அளவுகோல் இருக்கும்போது அந்த ஜாதகனுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுறாங்க. இப்போ 4ஆம் இடத்துல உங்கள் ஜாதகத்தை வந்து அது சூரியனோ சந்திரனோ செவ்வாய் ஏதோ கிரகம் இருக்குன்னா அந்த கிரகத்தை வந்து உங்கள் ஜாதகத்தில் குரு பகவானும் சேர்ந்து பார்க்கும் பொழுது, இப்போ செவ்வாய் 4ஆம் இடத்துல போய் அமர்ந்து லக்னாதிபதியாக சேர்ந்து, அதே உங்கள் ஜாதகத்தில் வந்துட்டு மேச லக்னம் போது 4 நீச்சமாக செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும் குரு பகவான் பார்க்கும்போது அவர் பாக்கியாதிபதி. அப்போ இந்த குருமங்கள யோகம் உங்கள் ஜாதகத்தில் ஆரம்பிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில் மைய வயசில் ஒரு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பிஸ்னஸில் பல கோடி நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பல கோடி சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும், ஒரு வேலையில் இருக்கீங்கன்னா அந்த வேலையில் வந்து மிக உயர்ந்த ஒரு இடத்தையும், திடீர்னு ஒரு கவுன்சிலராகவோ ஒரு எம்எல்ஏ சீட்டோ கிடைக்குது, ஒரு எம்எல்ஏ நிற்கலாம், எம்பி நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது. அதில் போய் நிற்கிறீங்கன்னா திடீர்னு பதவி அடைந்து சமுதாயத்தில் உச்சநிலை அடையக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுது. இப்போ சாதாரணமாக ஒரு கோயில் கட்டுறாங்க, ஒரு சாதாரண ஒரு கோயிலாக கட்டி அந்த கோயில் வந்து மக்கள் அனைவரும் கூட்ட கூட்டமாக அந்த கோயிலுக்கு வந்து வணங்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடியது நாலாம் இடம் தான். அதுவே குருவாக இருக்கார், அவர் நாலாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அந்த குருவுக்கு கேதுவோட சம்பந்தம் தொடர்பு இருந்து, அந்த குருவுக்கு செவ்வாயுடைய சம்பந்தம் தொடர்புகள் இருந்து உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் ஒரு கோயில் கட்டுறீங்க, 9ஆம் தேதி சம்பந்தம் பெற கோயில் கட்டுறீங்கன்னா அந்த கோயில் பலரும் வணங்கத்தக்க நிலையிலையும், அந்த கோயிலை மட்டும் இல்லை, அந்த கோயிலை கட்டி யார் குருவாக இருக்கணும் அந்த குருவையும் கடவுளாக வணங்கக்கூடிய தன்மையை வந்து ஏற்படுத்து. அப்படி உங்கள் ஜாதகத்தில் நாலாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குன்னா நீங்கள் உண்மையாகவே அதிர்ஷ்டசாலி. என்னதான் ஏழரை சனி அஷ்டம சனி கிரகங்கள் தசாபுத்திகள் சரியில்லை இதெல்லாம் இருந்தாலும் நீங்கள் பிறந்ததுலேருந்து கடைசி இறப்பு மூச்சு நிற்கிற வரைக்கும் வீடு, வாகனம், சுகபோகங்கள், மரியாதை, அந்தஸ்து இவை அனைத்தையும் ஒரு துளி குறையாம தான் உங்கள் வாழ்க்கை முடியும். நன்றி, வணக்கம்.